ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் திருச்செந்தூர் செந்தில்லாண்டவன் அருள் புரிவாராக. திருச்செந்தூர் செந்தில்லாண்டவன் எப்படியெல்லாம் அங்கு அருள்பாலிக்கின்றார் என்று மனதுருக திரு தெய்வத்திரு சீர்காழி கோவிந்தராஜனும் டி எம் எஸ் சவுந்தரராஜன் அவர்களும் மிக மனதுருக பாடியுள்ளார்கள். திருச்செந்தூரில் எப்படி முருகன் இருக்கிறார் என்று அதை நாமளும் பூஜை மணி ஓசையில் எந்த ஒரு இசைக்கருவியும் இல்லாமல் அப்பாடலை பதிவு செய்யலாம். இதில் குற்றமோ குறையோ பிழையோ இருந்தால் தங்கள் வீட்டில் பிள்ளையை மன்னித்தருள்வது போல் முருகனருளால் தங்களையும் மன்னித்தருளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அவர் அரசாங்கம் எப்படி செய்கிறார் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணுமிடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம், தினமும் கூடும் தெய்வாம்சம். கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இழக்கும் குமரனவன் கலையா. கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இழக்கும் குமரனவன் கலையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம், தினமும் கூடும் தெய்வாம்சம்.
மங்கையாரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் அம் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா. நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால், நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால், கந்தா முருகா வருவாய் அருள்வாய் முருகா. நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால், கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா. ஓ முருகா சரணம். அப்பன் திருச்செந்தூரில் இப்படியெல்லாம் அருள்பாலித்து நம்மளை காத்து வருகின்றார். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பதே தெய்வ வாக்காக திருச்செந்தூரில் நின்று அருள்பாலிக்கின்றார். தேவர்களை காப்பது மட்டுமல்லாமை தன்னை நம்பி வரும் பக்தர்களும் காத்து வளம் நலம் அருள் பொருள் அனைத்தும் தந்து சகல செல்வங்களுடன் வாழ வைக்கும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் சரணம், சண்முகா சரணம்.